பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இதுவரை 2,500க்கும் மேற்பட்டோரிடம் நடுவண் புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை. பாகிஸ்தானுக்கு எதிரான நடுவண் அரசின் நடவடிக்கை பண மதிப்பிழப்பு போல் மாறிவிடக்கூடாது என அகிலேஷ் யாதவ் கருத்து. கடனை செலுத்தாததற்காக திட்டி உழவரை தற்கொலைக்கு தூண்டிய தனியார் வங்கி மீது நடவடிக்கை எடுக்க அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். அட்சய திருதியை நாளான நேற்று தமிழக பத்திரப்பதிவுத்துறைக்கு ஒரே நாளில் 273 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்ததாக தகவல். மேட்டூர் அருகே கோனூரில் தொழிலாளர் நாளையொட்டி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் 31 தீர்மானங்கள் நிறைவேற்றம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே விளைநிலத்திற்குள் புகுந்த கரடிகள் பெண் ஒருவரை கடித்துச் சென்றதால் பொதுமக்கள் அச்சம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் பொது இடத்திலிருந்த கட்சி கொடிக்கம்பங்கள் நீதிமன்ற ஆணைப்படி அகற்றம். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரத்தில் வழிப்பறியில் ஈடுபட்ட சஞ்சய்குமார் என்ற இளைஞர் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைப்பு. விருத்தாசலத்தில் திருமணமான இளம்பெண் தொடர்வண்டி முன் பாய்ந்து தற்கொலை, குடும்ப தகராறே காரணம் என தகவல். சென்னைக்கு எதிரான போட்டியில் குறித்த நேரத்திற்குள் பந்து வீசி முடிக்காததால் பஞ்சாப் அணி தலைவர் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு 12 லட்சம் ரூபாய் தண்டம்.